எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
மாற்றமா ஏமாற்றமா? தவக்கால தின சிந்தனைக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு புனித பிரான்சிஸ் தேசேல்ஸ் அப்படிங்கிற ஒரு புனிதர் இந்த கோபத்திலிருந்து எப்படி நாம் மீண்டு ஒரு புது வாழ்வை, ஒரு பரிசுத்த வாழ்வை, இறைவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும், மாற முடியும் அப்படிங்கிற ஒரு உன்னத அழைப்பை நமக்கு கொடுக்கிறார். பிலிப் நேரி அப்படிங்கிற ஒரு புனிதருடைய வார்த்தை அவர் ரொம்ப தொட்டதா ரொம்ப அழகா சொல்றாரு. He who continues in anger has a taste of air of hell. அதாவது யார் ஒருத்தர் பாவத்துல தொடர்ந்து கோபத்துல நிலைச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு விண்ணகத்தினுடைய வாசம் தெரியாது, நரகத்தினுடைய வாசம் தெரியும்னு சொல்லி சொல்றார். இதை கேள்விப்பட்டு இதை சிந்தித்த புனித பிரான்சிஸ் தேசேல்ஸினுடைய வாழ்க்கை ஒரு பெரிய மறுமலர்ச்சியை, ஒரு மாற்றத்தை சந்தித்ததாக வரலாறு ரொம்ப அழகா சொல்லுது. நான்கு காரியங்களை கடைபிடிக்கிற போது நாம் கடவுளுக்கு பிரியமாய், கடவுளுக்கு பிரமாணிக்கமாய் இருப்போம். 1 பேதுரு 2:9 சொல்லுது, நீங்கள் விலையேற பெற்றவர்கள், அரச குருக்களின் குரு கூட்டத்தினர், இந்த ஆண்டவருடைய உரிமை சுற்று, இந்த ஆண்டவர் என்னாலும் நேசிக்கிறவரா இருக்கீங்கன்னு சொல்லுகிற போது நான்கு காரியங்களை பிரான்சிஸ் தேசேல் சொல்றார். முதல் காரியம், கடவுளுடைய துணையை தேடுங்கள். ஒவ்வொரு முறை நீங்கள் கோபப்படுகிற போதும் உங்களுடைய மனம் பதட்டப்படுகிறது. அந்த பதட்டத்திலிருந்து விலகி அமைதியை கொடுக்க இறைவனால் மட்டுமே முடியும். திருப்பாடல் 121 ரொம்ப அழகா சொல்லுது, எனக்கு உதவி எங்கிருந்து வரும்?
கண்மலையிலிருந்து இந்த ஆண்டவர் மட்டுமே உதவ முடியும்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லுது. அந்த பதட்டத்தை தணிப்பதற்கு இறை பிரசன்னம் அவசியம், இறை துணை அவசியம். ரெண்டாவது, turn your thoughts, distract it. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சிந்தனை உங்களை கோவப்படுத்துது, உங்களை எரிச்சல் அடைய செய்யுது அப்படின்னா அந்த சிந்தனையிலிருந்து ஒரு மாற்று சிந்தனையை சிந்திப்பதற்குரிய முயற்சிகளை எடுங்கள். ஏன்னா தொடர்ந்து அதில் நீங்கள் நிலைத்திருக்கிற போது, அதே சிந்தனையில் இருக்கிற போது மாற்று காரியங்கள் எதுவும் நடக்காது. நீங்களா உங்களை கட்டாயப்படுத்தி ஒரு மாற்று சிந்தனையில் ஈடுபடுகிற போதுதான் ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான, மறுமலர்ச்சி வருவதற்கான ஒரு வாய்ப்பாக மாறும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா புனிதர் சொல்றார். மூணாவது, don't discuss the matter. நடந்தது நடந்துருச்சு, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. அது பேசுறது எப்படி அப்படின்னா, இத குரங்கு எப்படி சாவும் அப்படின்னு சொல்லி வட இந்தியால சொல்றாங்க. ஒரு சின்ன புண்ணு ஏற்படுமா, அந்த சின்ன புண்ணு ஏற்பட்டுச்சுன்னா குரங்கு கையை வச்சுட்டு சும்மா இருக்காது. என்ன பண்ணும்? அந்த புண்ணை நோண்டிக்கிட்டே இருக்கும். அந்த சின்ன புண்ணு பெருசாகும். பெருசானோடனே இன்னும் அதுக்கு வலி அதிகமாகும். இன்னும் வலி அதிகமாகிறப்ப அது என்ன பண்ணும்னா இன்னும் அதை நோண்ட ஆரம்பிக்கும். இன்னும் நோண்ட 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 அந்த புண்ணு பெரிதாகி கடைசியில அந்த புண்ணால் மரித்த பல குரங்குகள் உண்டு. Don't discuss the matter. You just surrender to God. நீ பேசுவதால் எந்த மாற்றமும் ஏற்படாது. சுத்தி இருக்கிறவங்க எண்ணெயை ஊத்திட்டு போயிடுவாங்க, பிரச்சனையை பெருசாக்கிட்டு போயிடுவாங்க. நீ செய்ய வேண்டியது just surrender and submit yourself to God. கடவுளுடைய பிரசனத்துல உங்களை முழுவதுமாய் அர்ப்பணியுங்கள், ஒப்புக்கொடுங்கள். கடவுளுடைய பிரசனத்துல உங்களை தாழ்த்துங்கன்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றார். நான்காவது காரியம்தான் புனிதர் செய்யக்கூடிய ஒரு காரியம். காயப்படுத்திய, கோபப்படுத்திய அந்த மனிதரின் நல்ல குணங்களை கண்டுபிடியுங்கள். அந்த மனிதரிடத்தில் விளங்கிய அருமையான குணங்கள் ரொம்ப அழகா சொல்றாங்க. Every bad has some good, every good has some bad. எல்லா நல்லவரிடத்திலும் ஒரு சில கெட்டது இருக்கும், எல்லா கெட்டவர்களிடத்திலும் ஒரு சில நல்லது கண்டிப்பா மறைஞ்சிருக்கும், ஒளிஞ்சிருக்கும். நம்ம என்ன செய்யணும்? அந்த கெட்டதை பார்க்க வேண்டாம், நல்லதை பாருங்க, நன்மையானதை பாருங்க. அந்த நல்ல குணத்தை பார்த்து பாராட்டி அவங்க மேல இருக்கிற கோபம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைவதற்கு அது ஒரு வழிகோணும்னு சொல்லி ரொம்ப அழகா புனித பிரான்சிஸ் தேசேல் சொல்றார். இன்னைக்கு நவீன உலகத்துல கோபப்படுறது ஒரு ஸ்டைலா மாறிடுச்சு.
கோபங்கிறது ஒரு கேன்சர் போல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம் உள்ளத்தை அரித்து இருக்கிற இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் தனித்து தனி தீவுகளாய் நம்மை மாற்றிவிடும். ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, முழுவதுமாய் உம்மை நம்புகிறேன். கெட்டதை பார்த்துருக்கிறேன், கெட்டதை பேசியிருக்கிறேன், காயப்படுத்தி இருக்கிறேன். அவர்களுள் ஒளிந்திருக்கிற புதைந்திருக்கிற நன்மைகளை காணவும் அடையாளம் கண்டு தட்டி கொடுக்கவும் எங்களை வழிநடத்தும்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? நேசிக்கிற தெய்வமே, உம் பரிசுத்த பிரசன்னம் எங்களுக்கு துணையாய் தூணாய் இருந்து எங்களை வல்லமையாய் வழிநடத்தி ஆசிர்வதிக்கும்படி அர்ப்பணிக்கிறோம். ஜெபம் கேட்டு தொடர்ந்து வழிநடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.